இலங்கையில் 2009ஆம் ஆண்டு ஈழத் தமிழ் மக்களுக்கு எதிராக பேரினவாத சிங்கள அரசு மிலேச்சத்தனமான இனப்படுகொலை ஒன்றை கட்டவிழ்த்து விட்டிருந்தது. யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகள் கடந்தும் எமக்கு எதிராக நடந்த அந்த இனப்படுகொலையை, அந்த போர்க்குற்றத்தை இலங்கை அரசு ஏற்றுக்கொள்ளாமலே காலங்கடா கடத்தி கொண்டிருக்கின்றது. சர்வதேச சமூகமும் பாராமுகமாக இருக்கின்றது. ஆனால் இன்னமும் எமக்கொரு தீர்வு வேண்டும், இந்த மிலேச்சத்தனமான இனப்படுகொலைக்கான தீர்வை எட்ட வேண்டும் என்று மக்கள் போராடி கொண்டு இருக்கின்றார்கள். இதே போன்றொரு இனப்படுகொலை சம்பவம் கனடாவிலும் நடந்தது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? கனடாவின் பூர்வக்குடி மக்களுக்கு எதிராக நடாத்தப்பட்ட பண்பாட்டு படுகொலை அல்லது இனப்படுகொலை ஒரு துக்கவியல் சம்பவமாக இங்கே பார்க்கப்படுகின்றது. இந்த இனப்படுகொலையை கனடிய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு கனடாவின் ஆதிக்குடி மக்களுடன் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக உண்மையும் நல்லிணக்கத்திற்கான தேசிய தினமாக செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதியை அறிவித்து அதை அனுஷ்டித்து வருகின்றது. இதனூடாக இங்கு நடந்த சம்பவத்தை உலகறிய செய்யும் விதமாக ஆதிக்குடிகள் மக்கள் பல்வேறுபட்ட நிகழ்வுகளை செய்து வருகின்றார்கள். அவர்களுடன் இணைந்து கனடாவின் கனடிய தமிழர் பேரவையும் ஒவ்வொரு ஆண்டும் அந்த நிகழ்வில் பங்கு பற்றி தம்மாலான பங்களிப்பை வருடா வருடம் செய்து வருகின்றார்கள். ஏனெனில் ஒரு தேசிய இனத்தின் வலிகளை உணர்ந்தவர்களாக, அந்த தேசிய வலிகளை பெற்றவர்களாக நாம் அவர்களுடன் இணைந்து கொள்வது எவ்வளவோ முக்கியமானதொன்றாக கருதப்படுகின்றது.
கனடிய தமிழர் பேரவை இந்த முதலாவது இனாகுரல் ட்ருத் அண்ட் ரெக்கன்சிலியேஷன் அந்த டே ஆரம்பித்த காலத்துல இருந்து கனடியன் ஆதிக்குடி மக்கள் இந்த நிகழ்வுகளில் கலந்து அவர்களுக்கும் ஆதரவளித்து கொண்டு வர்றோம். அந்த வகையில இந்த முறை நாங்கள் ஜோர்ஜினாவில் இந்த பவ் என்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு. அதுல வந்து இந்த ஆதிக்குடி மக்களோட கலந்து அவை இந்த நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றி அவைகளுக்கு ஆதரவளித்து கொண்டு வரோம். இந்த முதலாவது வருடம் வந்து நாங்கள் கனடிய தமிழர் பேரவையால நிதிசேர் நட இவர்களுக்கு ஆதரவளிக்கிறதுக்காக வேண்டி நடத்தி அதன் மூலம் 25,000 கனடியன் டாலர்கள் திரட்டி அவர்களுக்கு அதை வழங்கியிருந்தாங்க. அதுக்காக மிகவும் நன்றியுடையவர்களாக இருந்தார்கள். அதே போல பல வருடங்களுக்கு முன்பு இந்த ஆதிக்குடி மக்களோட கலாச்சாரத்தை நாங்கள் அறிய வேணும், அதே போல எங்கட கலாச்சாரத்தையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தணும் என்ற நோக்கத்துடன் பல வருடங்களுக்கு முதல்ல 2 தினங்கள் நாங்கள் அவர்களோட தங்கி இருந்து ஒரு சனிக்கிழமை எங்கட கலாச்சாரம், எங்கட கலாச்சாரத்தோட சம்பந்தப்பட்ட கலை நிகழ்ச்சிகள், எங்கட உணவுகள் எல்லாவற்றையும் அவர்களோட பகிர்ந்தோம். அதே போல அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து அவர்கள் தங்களது கலாச்சாரம், தங்களது உணவு வகைகள் எல்லாவற்றையும் எங்களுக்கு, நாங்கள் ஒரு 150 பேர் போயிருந்தாங்க. எல்லாருக்கும் தாங்களே சமைச்சு தந்து நாங்கள் எங்களோட ஒரு கலாச்சார பகிர்ந்து ஒரு புரிந்துணர்வை அவர்களோட ஏற்படுத்தியிருந்தோம். ஆதிக்குடி மக்களுக்கு கனடால நடந்த விடயங்கள், அவர்களது மொழி, கலாச்சாரம், அவங்களது குழந்தைகள் எல்லாம் அழிக்கப்பட்ட இதன்றது அதற்கு அது எங்களோட தமிழ் மக்களோட ஒப்படைக்க நாங்களும் அப்படியான விடயங்களை சந்திச்சிருக்கிறோம். அந்த வகையில ஒரு மிகவும் எங்களுக்கு இதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதை தொடர்ந்து இந்த கனடிய தமிழர் பேரவை நாங்கள் இவர்களுக்கு ஆதரவு அளித்து இவர்களை நிகழ்வுகளை பங்கு செய்து வருவதற்கான ஒரு முயற்சி தான் இன்றைக்கு எடுத்திருக்கிறோம். இதை நாங்கள் தொடர்ந்து செய்கிறதுல விருப்பமாக இருக்கிறோம்.
Hello, I want to welcome y'all to the Chippewa of the Georgian Powwow. Right now, this is the second day where we have social dances and that everyone participates in, and then we have category dances. I am a traditional dancer, which men's traditional dancer. They also have a jingle, women's shawl, women's traditional, men's grass. There's different types of category, styles of category of dancing. Powwows is to bring everyone together from all different cultures, and so that's why we have a lot of the social dances here. So we want to welcome everyone to the powwow, and this powwow celebrates the Every Child Matters, which is Truth and Reconciliation, which will be tomorrow. And so it's to honor the residential school survivors and residential school children that didn't make it home when they were taken from the indigenous families. So welcome everybody, and hope you enjoy yourself. My name is Michael. I'm from the Shinnecock Indian Nation in Long Island, New York, and welcome.
The Canadian Tamil Congress.
Yeah.
So we've got about, I think about 30 of us here today.
Oh, that's good.
Yeah, so to enjoy the powwow, to come and be also in support of those Every Child Matters, which is tomorrow, but we also want to be here today early to be with everybody in support.
Yeah, good. Yeah, Every voice counts.
Absolutely, every voice counts.
You know, how do we expect to reconcile unless we speak about it?
Absolutely.
Enjoy and connect with each other to try to understand this whole process.
Absolutely.
Once we understand this whole process, then I think things will move along. It's going to take generations before this is really reconciliation.
Definitely. Yes. Takes time. The healing process takes time.
Yeah, it's a long healing process, yeah.
Absolutely. But we're all with you. We want to show we're all with you, and we'll be there with you forever.
Yeah. I thank you very much for that.
Oh, you're very welcome.
Enjoy the day, enjoy the crowd, enjoy the music that is there.
Thank you. Absolutely. We will. Thank you. Thank you. Absolutely, yes.
Participate in the dancing if you can.
Absolutely, we will. Yeah.
You can feel the beat of the drum in your heart as you're dancing.
Absolutely, yeah.
Enjoy life.
Meet a partner, hold hands, dance around.
So we celebrated by dancing, putting on our outfits, having a good time, meeting people.
We're going to do a little bit of spinning, little bit of kicking, little bit of kneeling, and a whole lot of fun.
So it's a lot of, it's a way of life for us guys. Right? We've been traveling all summer to different ones. Right?
All right, here come all of our teachers.
So, and again, it's a lot of healing for a lot of people, this kind of event, eh?
Line behind our head dancers. Line up behind our head dancers. Get yourself a partner.
Because again, we meet up with people, that new people.
அவர்களுடைய குழந்தைகளை இங்கே இருந்த ஆட்சியாளர்கள் அவர்களிடம் இருக்கின்ற நாகரிகத்தையும் பழக்க வழக்கங்களையும் மாற்றி அவர்கள் வேறு ஒரு விதமாக மாற்றுவதற்காக இந்த பிள்ளைகளை எல்லாரையும் அழைத்து கொண்டு கூட்டம் கூட்டமாக ஒரு போர்டிங் ஸ்கூல் என்ற ஒரு விடயத்தை செய்திருந்தார்கள். அதிலே அந்த பிள்ளைகளுக்கு நடந்த அநியாயங்களும் பல மரணங்கள் கூட அங்கே நடந்திருக்கிறது. அந்த பிள்ளைகளில் இருந்த தங்களுடைய இனம், அவருடைய மொழி, பழக்க வழக்கங்களை மாற்ற எடுத்த அந்த முயற்சியால் அந்த மக்களுக்கு இழைத்த அநீதியும், அது மாத்திரமல்ல, அதை விட பல விதமான அநீதிகள் இந்த மண்ணின் மக்களுக்கு நடந்தது. அப்ப அது பிற்காலத்திலே அந்த தவறை உணர்ந்து அரசாங்கங்களும் தேவாலயங்களும் மன்னிப்பு கேட்டது மாத்திரமல்ல, அதற்காக ஒவ்வொரு ஆண்டும் September 30ஆம் தேதி ஒரு இணக்கத்தை உருவாக்குகின்ற, எல்லா சமூகங்களுடன் இணக்கத்தை உருவாக்குகின்ற நிகழ்ச்சிகளை நடத்துகின்றார்கள். எல்லா நகரங்களிலே நடத்துகின்றார்கள். இந்த முறை ஜோர்ஜினியாவிலே நாங்கள் வந்து பங்கு பெற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிகளை வந்து பங்கு பெற்றுகின்ற பொழுது அவர்களுக்கு நடந்த துன்பம், அது ஒரு சின்ன துன்பத்தை உங்களுக்கு நான் சொல்லலாம். இந்த பிள்ளைகள் போர்டிங் ஸ்கூல்ல இருக்கின்ற பொழுது அவர்களுடைய சாப்பாட்டு முறை மாற்றமடைந்தபடியால் அவர்கள் வாந்தி எடுப்பார்கள். அந்த வாந்தி எடுத்த வாந்தியையே திரும்பவும் இவர்களுக்கு உண்ண கொடுத்திருக்கிறார்கள். அப்படியான கொடுமைகள் மாத்திரமல்ல, பாலியல் கொடுமைகள், அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை காணாமல் தவிக்கின்ற கொடுமைகள் எல்லாம் நடைபெற்றன. அது ஒரு வரலாறாக இருந்தாலும் அதற்கு இவர்கள் மன்னிப்பு கேட்டு அதே நேரம் மற்ற சமூகத்தார், குறிப்பாக நாங்களும் பல்வேறு சின்னல்களை அனுபவித்த நாங்கள், அந்த அனுபவித்த நாங்கள் கூட இந்த மக்களோட உணர்வுத்த தன்மையிலே கலந்து கொண்டு எங்களுடைய அன்பையும் அவர்களுடைய மண்ணிலே நாங்கள் வந்திருந்து வளமாக வாழுகின்ற இந்த சூழலிலே அதற்காக ஒரு நன்றியையும் தெரிவித்து அவர்களுடைய உணர்வுகளை புரிந்தவர்களாக பங்கு பெற்றிக் கொண்டிருக்கின்றோம். கனடிய தமிழர்கள் நிறையவே ஒவ்வொரு ஆண்டும் இதிலே பங்கு பெற்ற வேண்டும். ஏனென்றால் இதை தவிர இந்த மக்களுக்கு எங்களால் நன்றி சொல்ல முடியாது. ஏனென்றால் அவருடைய வளங்களையும் அவருடைய செல்வத்தையும் நாங்கள் தான் இப்பொழுது கூடுதலாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கின்றார்கள். இந்த இதுகள் எல்லாத்தையும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். குழந்தைகள் இதை பற்றி பள்ளிக்கூடங்களில் இதை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அப்ப அப்படியான ஒரு நிகழ்ச்சி, ஒரு வரலாற்று முக்கியமான ஒரு நிகழ்ச்சியிலே நாங்கள் பங்கு பெற்றினது எங்களுக்கு பெருமை. அடுத்த ஆண்டு இதே காலப்பகுதியில் நடக்கும். எல்லா நகரங்கள்லையும் இது நடக்கிற, எல்லா மாநகரங்களையும் நடக்கிற. அதற்காக இப்படியான ஒரு orange colour T-shirt, every child is matters என்ற டிஷர்ட்டை பள்ளிக்கூட பிள்ளைகள் கூட நாளைக்கு திங்கட்கிழமை அணிந்து கொண்டு செல்வார்கள். இது ஒரு அற்புதமான உணர்ச்சி பூர்வமான ஒரு நிகழ்ச்சி. அது மாத்திரமே இல்லை, இந்த செவ்விந்திய நடனங்கள், அவர்கள் மண்ணையும் மக்களை மண்ணையும் மரங்களை மக்களை நேசிக்கின்ற தன்மை இருக்கிறது. இந்த அடிக்கின்ற அந்த பறை ஒலி அது மண்ணையும் இந்த பூமியையும் அவர்களையும் இணைப்பதாகவும், அவர்கள் ஆடுகின்ற நடனம் அவர்களுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியை கூட்டுவதாகவும் தான் அதை சொல்லுவார்கள். அப்படியான ஒரு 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 புதுவிதமான நாகரிகத்தை நாங்கள் அறிந்த நாகரிகத்தை பள்ளிக்கூட காலத்திலே நாங்கள் கவ்பாய் படங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு ரெட் இந்தியன்ஸ் என்றால் ஒரு வெறுப்பு வரும். ஏனென்றால் அவர்கள் கொடுமைக்காரர்கள். ஆனால் அவர்களை கொடுமைப்படுத்தினது, அவர்களை கொடுமைக்காரராக காட்டப்பட்டது மேற்குலகம். ஆனால் அவர்கள் ஒரு கொடுமை ஆட்கள் அல்ல. அவர்களெல்லாம் இந்த மண்ணை, இயற்கையை, மரங்களை, பூமியிலே இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாத்தையும் மதிக்கின்ற ஒரு மக்களாக இருக்கின்றார்கள். நாங்கள் எல்லாம் அந்த பூமியில இருக்கின்ற எல்லாத்தையும் அழிக்கின்ற மக்களாகத்தான் இருக்கின்றோம். நன்றி.
இன்று நவம்பர் 30ஆம் தேதி கனடாவிலே வந்து ஆதி குடிகளை நினைவு கூறுகிற வகையிலே ட்ருத் அண்ட் ரிகன்சிலியேஷனுடைய நாளாக அது அனுசரிக்கப்படுகின்றது. ஆதிக்குடிகள் இங்கே அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் பல வகைகளிலே துன்புறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் வந்து குடியிருப்பு பள்ளிக்கு எடுத்து சென்று தாங்கொணாத ஒடுக்குமுறையின் காரணமாக காணாமல் போயிருக்கின்றார்கள். ஆகவே பல்வேறு கொடுமைகளை அனுபவித்த அந்த ஆதிக்குடிகள் அவர்களுக்கு நிகழ்த்தப்பட்ட படுகொலைகளை கனடிய அரசு பண்பாட்டு படுகொலை என்று ஒப்புக்கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தான் இன்று உண்மைகளுக்கும் நல்லிணக்கத்துக்குமான ஒரு தேசிய நாளாக இது பிரகடனப்படுத்தப்பட்டு நடைபெறுகின்றது. அந்த வகையிலே செப்பாவாஸ், அதாவது ஜோர்ஜினா தீவினுடைய செப்பாவாஸ் ஆதி குடிகள் இன்றைய அந்த நாளையில் அந்த கடந்த கால வரலாற்றை படிப்பதும் மீண்டும் அதனிலிருந்து மீளெழுவதும் அந்த வரலாற்றை தெரியாதவர்கள் அதை கற்றுக்கொள்வதற்குமான ஒரு நிகழ்வாக, பண்பாட்டு நிகழ்வாக, ஒரு தேசிய நிகழ்விலே அதை ஞாபகப்படுத்தும் நினைவாக நடைபெறுகின்றது. அந்த வகையிலே கடந்த பல வருடங்களாக கனடிய தமிழ் பேரவையினர் வந்து இந்த நாளை நினைவு கூர்ந்து நிதி திரட்டி அவர்களுக்கு இடம் அந்த ஆதி குடிகளுடைய நல்வாழ்வுக்காக அவர்களுடைய நம்பிக்கை நிதியத்திடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் இந்த ஜோர்ஜினா நகரிலே நகழ்கின்ற இந்த தேசிய நிகழ்விலே ட்ருத் அண்ட் ரீகன்சிலியேஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நாளிலே நாங்களும் பங்கு கொண்டு அந்த ஒரு இனப்படுகொலைக்குள்ளான தமிழ் சமூகம் இந்த வரலாற்று படிப்பினைகளுக்கூடாக எவ்வாறான கற்றல்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே கலந்து கொள்கின்றது. நாங்கள் இதில் கற்றுக்கொள்வதற்கு நிறைய இருக்கின்றது. இந்த ஆதிக்குடிகளுடைய வரலாற்றை நாங்கள் கற்போம். இன்றைய நாளிலே இது ஒரு கனடிய தமிழர் பேரவை இந்த கனடிய தமிழ் சமூகம் சார்பிலே முன்னெடுக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பங்கெடுத்தலாக இதை கருத முடியும். நன்றி.
எமது மண்ணில் நாம் எதிர்பார்ப்பதும் இதனைத்தான். எமக்கெதிராய் இழைக்கப்பட்ட அநீதிகளை ஒப்புக்கொண்டு அதற்கான நியாயமான பொறுப்புக்கூறலை வழங்குவதோடு தேசிய இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி நாட்டினை நல்ல நிலைக்கு இட்டு வைக்க வேண்டும்.
அதேவேளை இங்கு கனடாவில் நாம் வாழ்வதற்காக தமது தாயக பூமியை தாரை வார்த்து தந்துவிட்டு எங்கோ ஒரு மூலைகளில் ஒதுங்கி வாழுகின்ற இந்த கனடிய மண்ணின் பூர்வக்குடிகளின் வலிகளோடும் வேதனைகளோடும் ஒரு தேசிய இனமான தமிழர்களும் பங்கு கொள்ள வேண்டி கனடிய தமிழர் பேரவை முன்னெடுக்கும் செயற்பாடுகள் பாராட்டுதலுக்குரியவை.